ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மகர ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதானையா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதானையா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதானையா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தங்கள் குடும்பம், வேலை, உறவுகள் அனைத்திலையுமே மிகுந்த பொறுப்புடன் நடந்து கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நேரம், பணம், முயற்சி எதையுமே நம்மளோட மகர ராசிக்காரங்க வீணடிக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மகர ராசிக்காரங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்கா உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலன்களை கொண்ட நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல சனி பகவான் மற்றும் சூரிய பகவானின் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சூரியன், சனி இவர்கள் மூலமாக சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. திருமண தடை இருந்தவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுது. நம்மளுடைய மகர ராசிக்காரங்க உறுதியான கொள்கை உடையவங்களாய் இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்காக எதையும் செய்ய துணிந்தவங்களா இவங்க இருக்காங்க. கடந்த சில மாதங்களா பல்வேறு சோதனைகளை அனுபவித்திருந்தாலும் இனி வரும் நாற்பது நாட்கள்ல அவை சாதகமானதா மாறப்போகுது. சனி பகவான் சோதனைகளை கொடுத்தாலும் அவர் ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. சனி பகவான் ஒழுக்கம், பொறுமை, செல்வாக்க தரப்போறார். குரு பகவான் ஐந்தாம் பாவத்துல இருக்கிறதுனால புத்தி தெளிவடைய போகுதுங்க. பாக்கியம் கிடைக்க போகுது. கல்வியில சிறந்து விளங்க போறீங்க. செவ்வாய் உழைப்புக்கு ஆற்றலை கொடுக்கிறாருங்க. ஆனா கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. சுக்கிரன் மற்றும் புதன் பொருள், புகழ், நட்பு ஆகியவற்றை வழங்குவாங்க.
கடந்த பத்து மாதங்களா இருந்த கஷ்டங்கள் நீங்கி கடைசி நாற்பது நாட்கள் சக்தியை சேர்க்கும் காலமாக அமையும். சனி பகவான் சோதனைகளை நிறுத்தி உயர்வுகளை தர இருக்கிறார். குருவின் ஆசீர்வாதத்தால பெயர் புகழ் கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த விஷயங்கள் நிறைவேறும். தனியார் அல்லது அரசு துறைகள்ல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தணும். சனிக்கிழமைகள்ல கருப்பு நிற ஆடை அணிந்து பசுமாட்டுக்கு உணவளிக்கணும். குடும்பத்துல அமைதி, கணவன் மனைவி உறவுல நிம்மதி, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமண யோசனைகள் நல்ல பக்கம் திரும்பும். வெள்ளிக்கிழமைகள்ல பார்வதி தேவியை வெள்ளை நிற பூக்களால அலங்கரித்து பால நெய்வேத்தியமா படைத்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் காணாம போயிடும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். தினமும் காலையில சூரிய பகவானை பார்த்து ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு பதினோரு முறை சொல்லுங்க. வேலை மற்றும் வசிக்கும் இடங்கள்ல நிம்மதியான போக்கு இருக்கும். தாய் நாட்டுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மன அழுத்தத்தை குறைக்க பூஜை, தியானம் செய்யுங்க. புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள் கிடைக்கும். அவமானங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் பொழுது கவனம் தேவைங்க. நிதானமா பேசணும். புதிய திட்டங்கள், கூட்டாளிகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். கட்டுமானம், மின்சாரம், நிதி, உணவு தொடர்பான தொழில் வளர்ச்சி பெறும். புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவான் கோவிலுக்கு சென்று துளசி மாலையிட்டு வழிபாடு செய்யுங்க. விவசாயிகளுக்கு மழை சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பேணி காக்கணுங்க. தினமும் மாலையில தீபம் ஏத்தி வச்சு முருகரை மனதார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். முருகனுடைய அருளால உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நீலம், சாம்பல், மஞ்சள் நிறம் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களா இருக்குதுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா எட்டு மூன்று ஆறுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கள், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை, முல்லைங்க. மகர ராசிக்காரங்க பொறுமையா இருக்கணுங்க. மனதை தளர விட்டுறாதீங்க. தன்னம்பிக்கையுடன் இருங்க. உங்கள் திறமைகள் வெளிப்படக்கூடிய காலமா இந்த காலம் இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையா மாறப்போகுது. வியாபாரத்துல புதுமையை விரும்பும் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். திட்டமிட்டு செய்யும் பயணங்கள் வெற்றி பெற செய்யும். செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செலவு செய்யுங்கள். தொழில், வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். புத்தியை உபயோகித்து வியாபாரத்துல புதுமையை செய்து உங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கலாம். குடும்பத்துல வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வாழ்க்கை துணையுடன் குழந்தைகளிடமும் அனுசரிச்சு செல்றது நல்லதுங்க. குடும்பத்துக்காக கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கால தாமதம் ஏற்படலாம்.
திட்டமிட்டு செயல்படுவது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும். கல்வியில கூடுதல் கவனம் நீங்க செலுத்த போறீங்க. கலைஞர்களுக்கு ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுது. கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. புகழ் பாராட்டு வந்து சேரப்போகுது. நட்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழல் உருவாக போகுது. எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரப்போகுது. அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்துல விழிப்புணர்வுடன் செயல்படுவது நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பு கூடும். உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுது. மகர ராசிக்காரர்களே, இந்த மாதம் அடுத்தவர்களது செயல்கள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். அதனால நிதானமா இருக்கிறது நல்லதுங்க. சொந்த காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாம். சின்ன விஷயங்களால மன நிறைவை அடைவீங்க. எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். மருந்து ரசாயனம் போன்ற தொழில்கள்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எளிதில் மற்றவருடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பிருக்கு. மகர ராசிக்காரர்களே, குடும்பம் செலவை சமாளிக்க பண வரத்து இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மனசுல ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர் நண்பர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய திறமை கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் குறையும். எதையும் அவசரப்படாம நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்ராடம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தலையிடாமல் ஒதுங்கி செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடு வரலாம். குடும்பத்துல சுப காரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் மன வருத்தம் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் வரலாம். கவனமாக இருப்பது நல்லதுங்க. பிள்ளைகள் அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது நன்மையை தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. அடுத்ததான் நம்முடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாய் இருக்க போகுது. தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்லபடியாக நடந்து முடியும். பண வரவு திருப்தியை தரும். கலைத்துறையினர் கடுமையாக உழைப்பதன் மூலம் முன்னேற்றத்தை அடைவீங்க. நண்பர்களின் உதவியால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு.
ஓகேங்களா? வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். மேல் அதிகாரிகளிடமிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்க கைக்கு வந்து சேரும். சந்தோஷமான செய்தி வந்து சேர போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுது. மகர ராசிக்காரங்களே, அடுத்ததா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் பலன்களை பத்தி பார்க்கலாங்க. அடுத்ததா நம்முடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்போதுமே உற்சாகமாக இருப்பீங்க. சில குழப்பங்கள் நேர்ந்தாலும் இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்களின் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மகர ராசியில பிறந்தவங்க முயற்சி உடையவங்க. சனி பகவான் அதிபதியா இருக்கிறதுனால உழைப்பே உங்களுக்கு உயர்வுங்க. கடகத்துல குரு உச்ச நிலையுடன் வருவதால் அதிர்ஷ்டம் சேரப்போகுது. ஏழாம் வீட்டுல குரு இருக்கிறதுனால திருமணம் கை கூட போகுது. மனைவி பாசம் கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் மேம்பட போகுது. லக்னத்துல குரு பாக்குறதுனால ஆரோக்கியம் மேம்பட போகுது. மனசுல அமைதி பெருக போகுது. மூன்றாம் வீட்டை குரு பார்க்கறதுனால தைரியம் பெருக போகுது. தொழில் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க போகுது. பதினோராம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால லாபம் வந்து சேரும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அரசு வேலையில உயர்வு கிடைக்கும். தனியார் தொழில வளர்ச்சி பெறுவீங்க. மாணவர்கள் வெற்றிகளை பெறுவாங்க. குழந்தைகளுக்கு நன்மைகள் உண்டாகும். சனி உழைப்பை கொடுப்பாருங்க. குரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. இவங்க இருவருமே கை கோக்குறதுனால உங்க வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். இது உங்களுடைய உயர்வுக்கான காலம்ங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து தான் வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறது நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மகர ராசிக்காரர்களே, உங்களால எழுந்து நிக்க முடியல அப்படின்னா யாராவது கை கொடுப்பாங்களா அப்படிங்கறத யோசிச்சுக்கிறதுக்கு பதிலா தட்டு தடுமாறியாவது எந்திரிச்சு நிக்கிறது நல்லதுங்க. மகர ராசிக்காரங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைந்தே தீர வேண்டும் என்ற சூழல்ல இருக்கீங்க. பதட்டமும் குழப்பமும் தான் உங்களுடைய முழு எதிரியா இருக்குதுங்க. அதை உங்களிடமிருந்து அடித்து விரட்டுனா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நீங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் திட்டி செய்யக்கூடிய அந்த நேரத்துலதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. தாய் தந்தை வழி உறவுகளிடம் கவனமாக வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு செயலை செஞ்சாலும் சரி, ஒரு சொல்லை ஒருத்தவங்க கிட்ட போய் சொன்னாலும் சரி, அந்த சொல்லை சொல்லலாமா, அந்த செயலை செய்யலாமா, இதனால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கான உறவுகள் உங்க மேல அன்பு பாசம் வைத்து உங்க மேல உண்மையான உறவுகளா இருப்பவர்களிடமும் நீங்க கோபத்தை தவிர்க்க வேண்டும். அக்கம் பக்கத்துல உள்ளவர்களிடம் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கோபப்படாம இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட கவனமா பேசுறதும் பழகுறதும் நல்லதுங்க.
அமைதி, மௌனம் இதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது. பணம் சார்ந்த சில ஏமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். மனசை தளர விட வேண்டாங்க. யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது அப்படிங்கிறத அறிந்து அதன்படி செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு நல்லது. வீட்டுல அப்பா அம்மா அவர்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மகர ராசிக்காரங்க இனி எக்காரணத்தை கொண்டு நீங்க கீழே விழவே கூடாதுங்க. நீங்க கீழே விழாமல் இருக்கிறதுக்கான அனைத்து அனுபவங்களையும் கடவுள் கொடுத்துட்டார். இனி அதுதான் உங்களுக்கான முதலீடு. இனி அதுதான் உங்களுக்கு நேரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. மன அமைதியை இந்த நேரத்துல தேடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவலைப்படாதீங்க, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியத்தோடு செயல்படுங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவருடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிரும். ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.